இனிய காலை அனைவருக்கும். சில பெற்றோர்கள் இருக்கிறாங்க, தங்கள் குழந்தைகள் வந்து நல்லா வரணும்னு சொல்லிட்டு எல்லா ஃபெசிலிட்டிஸும் கொடுப்பாங்க. சூப்பரான ஸ்கூலை பார்த்து சேர்த்து விடுவாங்க, டியூஷன்களில் சேர்த்து விடுவாங்க, எக்ஸ்ட்ரா கரிக்குலர் ஆக்டிவிட்டீஸ் என்னெல்லாம் இருக்குதோ எல்லாத்தையும் சேர்த்து விடுவாங்க. ஆனால் குவாலிட்டி டைம் வந்து ஸ்பெண்ட் பண்ண மாட்டாங்க. ரெண்டு பெற்றோருமே ரெண்டு பேருமே குவாலிட்டி டைம் ஸ்பெண்ட் பண்ண மாட்டாங்க. அது மட்டும் இல்லாமல் இதில் வந்து ரொம்ப அதிகமான ஒரு பிரச்சனை என்னென்னா, ரெண்டு பேருமே குழந்தைகள் முன்னாடி அடிக்கடி சண்டை போட்டுக்குவாங்க. அதாவது ஃபெசிலிட்டிஸ் மட்டும் இருந்து பிரயோஜனம் இல்லை, மன வளர்ச்சியும் ஒரு தன்னம்பிக்கையான ஒரு குழந்தைத்தனமும் குழந்தைத்தனத்தை என்ஜாய் பண்ணக்கூடிய குழந்தைத்தனமும் இருக்கணும். இதெல்லாம் இருந்தால் தான் குழந்தை முழுமையான ஒரு மனிதனாக வளர முடியும். நீங்கள் வந்து எல்லா ஃபெசிலிட்டிஸும் நம்ம கொடுத்துட்டோமே, சூப்பரான மனிதனாக வருவான், இந்த வேர்ல்டில் ரொம்ப சக்ஸஸ்ஃபுல்லாக வருவான்னு நினைக்கிறது தவறு. பசு மரத்தில் எப்படி ஆணி இலகுவாக பதியுமோ அதே மாதிரி உங்களுடைய ஆக்டிவிட்டீஸ் எல்லாமே அவங்க கவனிச்சுட்டு இருப்பாங்க. அது எல்லாமே பதியும், அவங்களுடைய ஃப்யூச்சரை அது பாதிக்கும். இப்படி சண்டை போட்டுட்டு இருக்கிறத பார்த்துட்டு வரலாறு குழந்தைகள் வந்து நாளைக்கு ரிலேஷன்ஷிப்குள்ளே, அதாவது திருமணத்துக்குள்ளே போகிறதே தயங்குவாங்க. அல்லது போனால் கூட அதை எப்படி ஸ்டெபிலைஸ் பண்ணுறது, ரிலேஷன்ஷிப்பை எப்படி மெயின்டைன் பண்ணுறதுங்கிறதுல அவங்களுக்கு பிரச்சனை இருக்கும். அவங்க வந்து நிறைய சம்பாதிப்பாங்க, ஆனால் ரிலேஷன்ஷிப்பை மெயின்டைன் பண்ணுறது திணறுவாங்க. அதனால் யோசிச்சு பாருங்கள். நன்றி, வணக்கம்.